இந்த உறவுகளை பேணுதல் என்கிற விஷயத்தில் மிக பெரும் தடையாக மாறிப்போயிருக்கிற ஒரு அம்சம்தான் எமது கால சூழலில் எமது பிரதேசங்களில் அதிகரித்து வருகிற இந்த அன்பளிப்புகளை கொண்டு போகுதல், பார்சல் சுமத்தல் என்று சொல்கிற ஒரு விஷயம். அது இல்லை என்றால் ஒரு கல்யாணத்துக்கு போவது கிடையாது. ஒரு நோயாளி, அந்த நோயாளியை நோய் விசாரிக்க செல்வது நோய் என்று கேள்விப்பட்ட ஒவ்வொருவரின் மீதும் கடமை. சில இஸ்லாமிய அறிஞர்கள் அது பர்து ஐன் என்று சொல்கிறார்கள், சிலர்கள் பர்து கிஃபாயா என்று சொல்கிறார்கள், சிலர்கள் சுன்னத்து முஅக்கதா என்று சொல்கிறார்கள். எப்படியோ வலியுறுத்தப்பட்ட ஒரு வணக்கம் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க செல்வது. ஆனால் அவர் நோயுற்று சக்கராத்திலே இருந்து எல்லாம் முடிந்து, சிலர்கள் எல்லாம் தெரியும் மாத கணக்கிலே வருத்தத்தோடு இருப்பார். ஆனால் அங்கு போவதற்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேவை, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேவை, அது வாங்கி போக வேண்டும், இது வாங்கி போக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அது இல்லையே இல்லையே என்றிருந்து கடைசியாக வெட்கத்தோடு கூனி குறுகி ஜனாசா வீட்டுக்கு போய் ஜனாசாவை எட்டி பார்த்து விட்டு வருகிற நிலையும் எத்தனையோ சகோதரிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எங்கு வந்து கொண்டு நிற்பாட்டி இருக்கிறோம்? இந்த நிலை இந்த சமுதாயத்தின் மிக பெரும் சோதனையாக இன்று மாறியிருக்கிறது. அன்பளிப்புகள் மார்க்கத்தில் தடை கிடையாது. யாருக்கும் யாரும் ஹலாலான முறையிலே சந்தோஷமாக அன்பளிப்புகளை கொடுக்கலாம். ஆனால் அந்த அன்பளிப்புகள் பண்ட மாற்றங்களாக மாறக்கூடாது. இன்று நோயாளிகளின் வீடுகளில் இருப்பவர்கள் கூட அல்லது சொந்தக்காரர்களின் வீட்டுக்கு போகிற பொழுது கூட என்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று உற்று பார்க்கிற மனோநிலையும், இவ்வளவு பேர் வந்து போகிறார்கள், ஒரு ஒரு அங்கர்மா கூட வாங்கி வரவில்லையே என்று சொல்லி ஏளனமாக பேசுகிற நிலையும், அதே போன்று நாம் கொண்டு போகாமல் போனால் எங்களை அகௌரவமாக நினைத்து விடுவார்களே, அவமானமாக நினைத்து விடுவார்களே என்று சொல்லுகிற இந்த மனோநிலையோடு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அன்புக்குரிய சகோதரிகளே, இதனால் எந்த நன்மையும் கிடைக்கப் போவது கிடையாது. இஹ்லாஸ் இல்லாமல், அல்லாஹுக்காக இல்லாமல், தூய்மையான மன தூய்மையோடு இல்லாமல் நீங்கள் செய்கிற எந்த நன்மைக்கும் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு கூலியும் கிடைக்க மாட்டார். இன்றிருக்கிற அன்பளிப்புகள் அந்த வகைக்குள் தான் இருக்கின்றன. யாருமே விரும்பி கொண்டு போவதாக தெரியவில்லை. ஏதோ ஒரு நிர்பந்தம், கொண்டு போகாது விட்டால் சில விதிவிலக்குகள் இருக்கலாம். கொண்டு போகாது விட்டால் என்ன நினைத்து விடுவார்கள், எப்படி போவது, எப்படி வெறுங்கையோடு போவது என்கிற மனோநிலை. இதனால் ஒரு ஐந்து வீட்டுக்கு ஒரு மாதத்திலே போக வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு தனியாக பத்தாயிரம் ரூபாய் தேவை. இங்கிருக்கிற குடும்ப வருமானத்திற்குள் எப்படி போவது என்று சொல்லி நிறைய உறவுகளை அப்படியே உழந்து விட்டோம், புதைத்து விட்டோம் சகோதரிகளே. நிறைய உறவுகள் அப்படியே தொடர்பில்லாமலே இருக்கின்றன. ஒரு ஜனாசா விட வேண்டும், இல்லை என்றால் ஒரு மையத்து வீட்டிலே சந்திக்க வேண்டும். இதை தவிர குடும்ப உறவுகள் சேர்வதற்கும் சந்திப்பதற்கும் பழகுவதற்கும் எந்த சந்தர்ப்பமும் இல்லை. அதிலும் குறிப்பாக கணவன்மாருடைய உறவுகள் என்றால் அவர்களை இரண்டாம் தரமாக வைத்து பார்க்கிற மனோநிலை இன்று அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விளைவு எங்களுடைய மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கையில் மிக பெரும் தாக்கத்தை அதை செலுத்துகிறது.